வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் அறந்தாங்கி சங்கர், ஆன்மீக எழுத்தாளன். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் இந்த பூவுலகை படைத்து மனிதர்களாகிய நமக்காக பல்வேறு வளங்களையும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் அள்ளி கொடுத்திருக்கிறான். ஆனால் எல்லோரும் அதை அனுபவிக்க முடிகிறதா என்றால் அது கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் பல்வேறு பூர்வ ஜென்ம வினைகளால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கஷ்டங்களை பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடரிடம் போனால் அவர் ஜாதகத்தை பார்த்துவிட்டு அந்த நட்சத்திரம் இங்கே இருக்கிறது, இந்த ராசி இங்கே இருக்கிறது, அதனால் நீங்கள் இந்த கோவிலுக்கு போங்கள், அந்த கோவிலுக்கு போங்கள் என்று நவக்கிரக தலங்களுக்கு போகச் சொல்வார்கள். அங்கே போய் பரிகாரங்கள் செய்தால், அந்த இறைவனை தரிசனம் செய்தால் நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடும். அதற்காகவே இந்த பதிவு. நவக்கிரக கோயில்கள் எங்கே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? பலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாத நண்பர்களுக்காகவே இந்த பதிவு. ஞாயிறு கிரகம் சூரிய பகவானுக்குரிய திருக்கோவில் சூரியனார் கோவில். திங்கள் சந்திரனுக்குரிய தலம் இருக்கக்கூடிய ஊர் திங்களூர். செவ்வாய் பகவானுக்கு உரிய தலம் வைத்தீஸ்வரன் கோவில். புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம் திருவெண்காடு. குரு பகவானுக்கு உரிய தலம் ஆலங்குடி. சுக்கிர பகவான் என்ற வெள்ளி கிரகத்துக்கு உரிய தலம் கஞ்சனூர். சனி பகவானுக்கு உரிய தலம் Thirunallaru. ராகு பகவானுக்கு உரிய தலம் திருநாகேஸ்வரம். கேது பகவானுக்கு உரிய தலம் கீழ்ப்பெரும்பள்ளம். நம்முடைய முன்னோர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலத்தாலும் நாம் செய்த புண்ணியங்களுடைய பலனாகவோ இவை அனைத்தும் கிட்டத்தட்ட ஒரே இடத்தில் கும்பகோணம் மாயவரத்தை சுற்றி இந்த 9 நவக்கிரக கோயில்களும் அமைந்திருக்கின்றன. வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் ஒரு முறை இந்த நவக்கிரக தலங்களை சென்று தரிசித்து அங்கு அமைந்திருக்கும் இறைவனையும் இறைவியையும் வணங்கி வந்தால் உங்களுடைய குறைகளை பிரச்சனைகளை அங்கே முறையிட்டு நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடு இறைவா என்று வேண்டிக்கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்விலே ஒரு மலர்ச்சி ஏற்படும். ஆகவே நீங்கள் எல்லோரும் ஒரு முறை நவக்கிரக தலங்களுக்கு சென்று வாருங்கள். இறைவனையும் அம்பாளையும் தரிசனம் செய்து வாருங்கள். மறந்துவிடாமல் அந்த நவக்கிரகங்களையும் தரிசித்து வாருங்கள். முடிந்த நெய் தீபம் ஏற்றுங்கள், அர்ச்சனை செய்து வாருங்கள்.
இன்னும் வசதி உள்ளவர்கள் அபிஷேகங்களும் செய்யலாம், வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் எல்லோருக்குடைய பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் வாழ்விலே எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ என் அப்பன் அகத்திய பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். முருகனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நவக்கிரக தலங்களில் முதன்மையான தலம் சூரியன். திருத்தலம் அமைந்துள்ள இடம் சூரியனார் கோவில். சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். 2 சந்திரன். திருத்தலம் அமைந்துள்ள இடம் திங்களூர். சந்திரன் காயத்ரி. ஓம் பத்மத் வஜாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரச்சோதயாத். 3 செவ்வாய். திருத்தலம் அமைந்துள்ள இடம் வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். 4 புதன். திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருவெண்காடு. புதன் பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுககஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். 5 வியாழன். திருத்தலம் அமைந்துள்ள இடம் ஆலங்குடி. குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத் வஜாய வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். 6 வெள்ளி. திருத்தலம் அமைந்துள்ள இடம் கஞ்சனூர். சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அச்வத் வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். 7 சனி. திருத்தலம் அமைந்துள்ள இடம் Thirunallaru. சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். 8 ராகு. திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருநாகேஸ்வரம். ராகு பகவான் காயத்ரி. ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். 9 கேது. திருத்தலம் அமைந்துள்ள இடம் கீழ்ப்பெரும்பள்ளம். கேது பகவான் காயத்ரி. ஓம் அஜ்வத் வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்.